வணக்கம் நண்பர்களே, என்னோடய ஸ்டைலில் சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்குற கேப்பில் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை கைப்பிடி சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழம் ஆட் பண்ணி பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாகவும் அரைக்கலாம், எப்படியும் ஒன்றா தானே வதக்க போகிறோம். அதனால் நான் ஒன்றாவே அரைச்சி இது வதங்கினதும் இதிலே ஆட் பண்ணி நல்லா வெங்காயமும் தக்காளியும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுமே நம்ம இப்போ மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. புளி தண்ணி ஊற்றுனதும் எவ்வளோ தண்ணியாக இருக்கும் பாருங்கள். இது நல்லா கொதித்து ஒரு குழம்பு பதம் வந்ததுமே நாம் எடுத்து வச்சுருக்கிற மீன் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பெங்களூரில் வந்து எப்படியும் ஐஸ் மீன் தான் கிடைக்கும். அதனால் நான் ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிங்களன்னா ரெண்டு மூணு கூட ஆட் பண்ணிக்கலாம். பூரா அப்படியே கொட்டினா பூரா பஞ்சு பஞ்சாக போயிடும். அதனால் நான் ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் க்ரீன் ஷீலா மீன் தான் எடுத்தோம். வறுக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் குழம்புக்கு ஆட் பண்ணிட்டேன். எல்லா மீனும் ஆட் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்களன்னா நல்லா மீன் வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்த்தா வாசனை கம கமன்னு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.